இந்த தை மாதத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை, இந்த முதல் செவ்வாயின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்ன வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது?
நமக்கு நிறைய கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் அப்படின்னு நமக்கு இருக்கு இல்லையா? இதில் எப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்கிட்டு போங்க. இந்த மூணு எலுமிச்சம்பழத்தில் ஒன்று அந்த அம்மா மடியில் வச்சு எடுத்துக்கோங்க. அது வந்து யார் குழந்தை இல்லை அப்படின்னு நீங்கள் விரதம் இருக்கிறீங்கல்ல, முதல்ல அந்த பழத்தை கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு பலன் வரணும் அப்படின்னா கஷ்டப்படுறதுல தப்பே இல்லை. இல்லை நான் எப்படியாவது இந்த சில வெறி இருக்கும் சில பேருக்குலாம், எப்படியாவது நான் இதை மட்டும் நீங்கள் தை செவ்வாய்க்கிழமை எத்தனை செவ்வாய்க்கிழமை இருக்கோ நீங்கள் ரெகுலர் நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வெளியில் போயிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அது இம்பைப் பண்ணும். ஸோ சில சயின்டிஃபிக் ரீசன்ஸ்க்காகத்தான் இதெல்லாம் பெரியவங்களும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் சொல்லி வச்சுருக்காங்க. கடன் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை எனக்கு ஆரோக்கியம் ரொம்ப சரியில்லைங்கிறவங்களும், கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, நமக்கு திருஷ்டி இருக்கலாம், இல்லை வந்து பங்காளிங்களுக்குள்ள சண்டை இருக்கலாம், இல்லை நமக்கு நிறைய எதிரிகள் தொல்லை இருக்கலாம். இது எல்லாம் தீர்றதுக்கு இந்த முறையை நம்ம கையாளலாம்.
குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நம்ம தை செவ்வாய் என்ன பண்ணலாம், அதே மாதிரி திருஷ்டி தோஷம் நீங்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னீங்க.
ம் ம்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த தை மாதம் துவங்கி ரொம்ப கோலாகலமா நம்ம பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணோம். இந்த தை மாதத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை, இந்த முதல் செவ்வாயின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்ன வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது மேம்?
பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமைன்னா நம்ம முருகனுக்கு தான் சொல்லுவோம், செவ்வானாலே முருகனுக்கு அப்படின்னு. பட் இந்த தை மாதம் ஆடி மாதம் இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பத்திரகாளி அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். இந்த தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வந்து பத்திரகாளி அம்மன் கோயில் போகிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இந்த பத்திரகாளி அம்மனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் அப்படின்னு நமக்கு இருக்கு இல்லையா? இதில் எப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் குழந்தை இல்லை அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் காளிக்கு, பத்திரகாளிக்கு நீங்கள் பர்டிகுலராக பத்திரகாளி அம்மன் கோவில் போங்க செவ்வாய்க்கிழமை. எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கணும்? இப்போ குழந்தை இல்லைன்னா நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னு. இந்த விரதம் செவ்வாய்க்கிழமையில் பத்திரகாளிக்கு விரதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு வேளை மட்டும் அரிசி உணவு சாப்பிட்றது, காத்தாலையும் நைட்டும் நம்ம எதாவது டிஃபன் சாப்பிட்லாம், இல்லை காலை டிஃபன் சாப்பிட்டு மத்தியானம் அரிசி சாப்பாடு சாப்பிட்டு நைட்டில் வந்து பால் பழம் சாப்பிட்றது. ஸோ ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்கிட்டு போங்க. இந்த மூணு எலுமிச்சம்பழத்தில் ஒன்று அந்த அம்மா மடியில் வச்சு எடுத்துக்கோங்க. மீதி ரெண்டு வந்து கோவிலில் நீங்கள் சூலத்தில் குத்துனாலும் சரி, ஒரு பழம் சூலத்தில் குத்தலாம், மீதி ரெண்டு பழம் அந்த அம்மாட்ட வந்து வச்சு எடுத்துகிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்து அந்த ரெண்டு பழத்தை எடுத்துகிட்டு வரீங்கல்ல, ஒரு பழத்தை சாமிகிட்ட அப்படியே வச்சுருங்க. அந்த இன்னொரு பழம் இருக்கு இல்லையா, அது வந்து யார் குழந்தை இல்லை அப்படின்னு நீங்கள் விரதம் இருக்கிறீங்கல்ல, முதல்ல அந்த பழத்தை வந்து இப்படி கீறிக்கணும். நாலாக கீறிட்டு அது உள்ளே நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை கோவிலேருந்து எடுத்துகிட்டு வரதை நாலாக கீறிட்டு ஒரு உப்பு கல், மூணு மிளகு அதை வச்சு அந்த ஒரு பழத்தை அந்த கர்ப்பம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண் வந்து வெறும் வயிற்றுல அதை அப்படியே சாப்பிட்ணும். அதை நீங்கள் கட் பண்ணி பீஸ் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை நான் முழுசாக அந்த லெமனை வந்து அப்படியே சாப்பிட்றேன் அப்படின்னாலும் சரி, இது கொட்டையோட அப்படியே மென்று அப்படி தான் சாப்பிட்ணும், தோலோடையே தான் சாப்பிட்ணும். அது சாப்பிட்றது கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு பலன் வரணும் அப்படின்னா கஷ்டப்படுறதுல தப்பே இல்லை. ஐயோ தோல் கசக்குமே, அந்த கொட்டையை நான் எப்படி சாப்பிடுவேன், இதை எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னு சங்கடப்படுறவங்க இதை செய்யவே வேண்டாம். இல்லை நான் எப்படியாவது அந்த சில வெறி இருக்கும் சில பேருக்குலாம், எப்படியாவது நான் இதை மட்டும் நீங்கள் தை செவ்வாய்க்கிழமை எத்தனை செவ்வாய்க்கிழமை இருக்கோ நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா, ஒன்று சயின்டிஃபிக்காக நான் சொல்கிறேன் இதுக்கு என்ன பலன் இருக்கும்னு. செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம். அப்போது எத்தனையோ விதத்தில் ஒன்று நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை நமக்கு சரியாக அந்த ஓவியுலேஷன் இல்லாமல் இருக்கலாம். இந்த லெமனில் இருக்கக்கூடிய அந்த தோல், அந்த கசப்பு, அந்த உப்பு மிளகோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நம்ம பாடியில் ஏற்பட்டு இந்த ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணும். அப்போது நமக்கு கன்செப்ஷனுக்கு அது ஒரு ஈஸியாக அது ஒரு வழி பண்ணி கொடுக்கும். காளிங்கிற ஒரு தேவத்தை வந்து ஒரு உக்ர தேவத்தை. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம போய் அந்த உக்ர தேவத்தையை வழிபாடு செய்து இந்த லெமனையும் நம்ம சாப்பிட்றோங்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வெளியில் போயிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அது இம்பைப் பண்ணும். ஸோ சில சயின்டிஃபிக் ரீசன்ஸ்க்காகத்தான் இதெல்லாம் பெரியவங்களும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் தை செவ்வாய்க்கிழமை பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு விரதம் இருந்து குழந்தை வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். குழந்தை பாக்கியெல்லாம் எனக்கு இருக்குப்பா, எனக்கு கடன் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை எனக்கு ஆரோக்கியம் ரொம்ப சரியில்லைங்கிறவங்களும் ஒரு எலுமிச்சம்பழ மாலை ஒரு ஒன்பது கவுண்ட்டில் பதினெட்டு இருபத்தேழு இதில் எலுமிச்சம்பழ மாலை அந்த காளிக்கு சாத்தி சிகப்பு வஸ்திரம் கொடுத்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் பத்திரகாளியை வணங்கி அவளுக்கு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, நமக்கு திருஷ்டி இருக்கலாம், இல்லை வந்து பங்காளிங்களுக்குள்ள சண்டை இருக்கலாம், இல்லை நமக்கு நிறைய எதிரிகள் தொல்லை இருக்கலாம். இது எல்லாம் தீர்றதுக்கு இந்த முறையை நம்ம கையாளலாம்.
மேம் ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நம்ம தை செவ்வாய் என்ன பண்ணலாம், அதே மாதிரி திருஷ்டி தோஷம் நீங்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்ப வந்து நல்ல ஒரு குடும்பம் சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்றவங்க இந்த தை முதல் செவ்வாய்க்கிழமை என்ன வழிபாடு பண்ணலாம்?
அதான் பத்ரகாளி அம்மனுக்கு வழிபாடு செய்யறதோட சேர்ந்து நம்ம முருகனுக்கும் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த தை மாதம் முருகன் வழிபாடில் வந்து நீங்கள் வீட்லேயே வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, இது எல்லாமே வந்து நீங்கள் வேலுக்கு தனிப்பட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். ஸோ தை செவ்வாய்க்கிழமையில் ரெண்டுமே முருகனுக்கும் உகந்தது தான், இந்த பத்திரகாளிக்கும் உகந்தது தான். இப்போ சில பேருக்கு வந்து ரொம்ப நீண்ட நாளாக வந்து வழக்குகள் தொடர்ந்துட்டே இருக்கும், இந்த கேஸ்லாம் வந்து முடியாமல் இருக்கும். அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு மாதிரியான அந்த கேஸ்லாம் வந்து நமக்கு இருக்கும், இல்லை ஒரு டைவர்ஸ் ஆகிறதுக்கு கூட அந்த கேஸ் வந்து இழுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த கேஸ்லாம் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நரசிம்மனுக்கு நரசிம்ம பெருமாளுக்கு வந்து அகண்ட தீபம் ஏற்றுறது, கோவிலில் போய் அகண்ட தீபம் போடலாம், இல்லை வீட்லேயே கூட விளக்கேற்றி நரசிம்ம பெருமானையும் வணங்கலாம். ஸோ சத்ரு எனக்கு ரொம்ப இருக்குது, எனக்கு வந்து எதிரிகளால் தான் தொல்லை அப்படிங்கிறவங்க தை செவ்வாய்க்கிழமையில் பத்ரகாளி அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது, முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்து, நரசிம்ம பெருமானுக்கு வழிபாடு செய்கிறது, வீரபத்ரர், இந்த வீரபத்ரருங்கிறவர் வந்து ஒரு தேவ கிராம தேவத்தை மாதிரி தான். ஸோ சிவன் கோவிலில் வீரபத்ரர் இருப்பார், இல்லை தனியாகவே வந்து வீரபத்ரர் கோவில் உண்டு. ஸோ இந்த வீரபத்ரருக்கும் வெத்தலை மாலை போடுறதுங்கிறது செவ்வாய்க்கிழமை விசேஷம். தை செவ்வாய் வந்து நீங்கள் அதை செய்யலாம்.
ரொம்ப அழகா தெளிவான பதிவா கொடுத்திருக்கீங்க மேம். தை முதல் செவ்வாய்க்கிழமை என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்தா நம்ம குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும், திருஷ்டி தோஷம் நீங்கும் அப்படின்னு.
ஆமாம், அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்மளுடைய எதிரிகளுக்கு வந்து நம்ம எதிரிகள் தொல்லையிலேருந்து வெளியில் வரணும்னா செவ்வாய்க்கிழமை இந்தந்த தேவதைகளை நம்ம உபாசனை பண்ணணும்னு இருக்கு. ஸோ இந்தந்த தேவதைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது தை செவ்வாய்க்கிழமை பிரதானமாக நம்ம பத்ரகாளியை வந்து வழிபாடு செய்யலாம். ரெண்டாவது முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். மூணாவது நம்ம நரசிம்மருக்கு செய்யலாம். நரசிம்மர் வந்து ஆப்ஷன் தான், பட் மெயினாக நீங்கள் வந்து தை செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்ரகாளியினுடைய வழிபாடு தான்.
ஆனா ஜென்ரலா பத்ரகாளி அம்மன் புகைப்படமோ இல்லைன்னா திருவுருவ சிலையோ நம்ம இல்லத்துல வைக்கலாமா மேம்?
நான் வந்து அம்பகரத்தூர் காளி வந்து எனக்கு ரொம்ப விசேஷம். அதனால் அவளும் பத்திரகாளி தான். ஸோ அம்பகரத்தூர் காளியோட ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன். பட் டெய்லியெல்லாம் நான் பூஜை பண்ண மாட்டேன். ஒரு நமக்கு இந்த மாதிரி தை மாதத்தில் அமாவாசை, தை செவ்வாய் இதெல்லாம் வந்து நான் அம்பகரத்தூர் காளிக்கு ஒரு ரெண்டு அரளிப்பூ போட்டு நான் வேண்டிப்பேன். பட் கோவிலில் போய் தான் நான் எதுவாக இருந்தாலும் செய்வேன். அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை சுவாமிக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது. இப்போ தை செவ்வாய்க்கிழமை நான் இங்கே இருக்கிறதுனால இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போவேன். காளிகாம்பாள் கோயில் போகிறது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.